கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, ஆண்டவரும் உலக ரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே இந்த கால வேளையில் இருதயத்தின் ஆழத்திலிருந்து உங்களுக்கு நல்வாழ்த்துக்கள். சங்கீதங்களின் புஸ்தகம் அறுபத்தி எட்டாவது சங்கீதம் ஐந்தாவது வசனத்தை வாசித்து இந்த நாளுக்காக நாம் ஜெபிப்போம். தம்முடைய பரிசுத்த வாசஸ்தலத்தில் இருக்கிற தேவன் திக்கற்ற பிள்ளைகளுக்கு தகப்பனும் விதவைகளுக்கு நியாயம் விசாரிக்கிறவருமாக இருக்கிறார். என் அன்பு தேவனுடைய பிள்ளைகளை, அநேக நேரங்களில இப்படியா நம்ம நினைக்கிறோம். உதவியற்ற நேரத்துல, தனிமையான நேரத்துல, விசாரிக்கிறவர்கள் இல்லாதிருக்கிற சூழ்நிலைகளில யார் எனக்கு உண்டு, என்னை யார் விசாரிப்பார், எல்லாருக்கும் நான் கடந்து போய் விசாரித்து ஆறுதல் கூறுகிறேன், ஆனால் எனக்கென்று என்னை விசாரித்து எனக்கு ஆறுதல் கூறுவார் எவருமே இல்லையே என்று அழுது புலம்புகிறோம். அநேக பேர் இப்படியாக சொல்லுகிறதையும் நம்மால கேட்க முடிகிறது. எனக்கென்று யாருமே இல்லை, எனக்கு உதவி செய்ய யாரும் இல்லை, நான் ஒரு திக்கில்லாத அநாதை, ஐயோ நான் ஒரு பரதேசி, என்னை விசாரிக்கிறவர்கள் யாரும் இல்லை, எனக்கென்று யாருமே இல்லை என்று அழுது புலம்புகிறதை நம்மால பார்க்க முடிகிறது. சங்கீதம் அறுபத்தி எட்டு ஐந்து சொல்லுகிறது பாருங்க. தம்முடைய பரிசுத்த ஸ்தலத்தில் இருக்கிற தேவன் திக்கற்ற பிள்ளைகளுக்கு தகப்பனும் விதவைகளுக்கு நியாயம் விசாரிக்கிறவருமா இருக்கிறாராம். எனக்கு அன்பான தேவனுடைய பிள்ளைகளை, எனக்கு திக்கே இல்லை, நான் திக்கற்ற நிலைமையில் இருக்கிறேன் என்று நீங்கள் சொல்வீர்களே ஆனால் உங்களுக்கு ஆண்டவர் தகப்பனாக இருக்கிறார். ஆண்டவராகி இயேசு கிறிஸ்து உங்களுக்கு தகப்பனாக இருக்கிறார். உங்களுக்கு அவர் தகப்பனாக இருக்கிறார். உங்களை விசாரிக்கிற தகப்பனாக இருக்கிறார். உங்களை விசாரிக்கிற தேவனாக இருக்கிறார். உங்களை தோள் மீது சுமந்து கொண்டு நடக்கிற தகப்பனாக அவர் இருக்கிறார். ஒரு இடத்துல ஒரு வாலிபன் இப்படியா ஜெபித்துக் கொண்டிருந்தானா, ஆண்டவரே என்ன சூழ்நிலை வந்தாலும் நீர் என்னோடு கூட இருக்கிறீர் என்று நீர் வாக்குத்தத்தம் பண்ணினீர். ஆண்டவரே எனக்கு என்ன சூழ்நிலை வந்தாலும், எனக்கு என்ன நிலைமை நேரிட்டாலும் நீர் என்னோடு கூட இருக்கிறீர், அதற்காக உமக்கு நன்றி என்று ஆண்டவருடைய நாமத்தை ஸ்தோத்திரித்துக் கொண்டிருந்தானா. ஒரு குறிப்பிட்ட காலகட்டத்துல ஆண்டவரை பார்த்து ஒரு இப்படியா அவன் கேட்டானா, ஆண்டவரே நீர் என்னோடு கூட இருக்கிறது உண்மையானால் அனுதினமும் நான் இந்த இடத்துல நடந்து செல்கிறேனே, வாக்கிங் பண்றேனே, என் காலடிகளோடு உம்முடைய காலடிகளை காண எனக்கு கிருபை தாரும் என்று ஜெபிச்சானா. அப்பொழுது அவன் நடக்கிற பாதையில வேற இன்னொருவருடைய பாதங்கள் இருக்கிறதா, ஆண்டவருடைய பாதங்கள் இருக்கிறதா என்று கவனித்த பொழுது இன்னொரு நபருடைய பாதங்கள் இருந்ததாம். அவனுக்கு ஒரு பெரிய தைரியம், சந்தோஷம்.
ஆனால் ஒரு குறிப்பிட்ட காலகட்டத்துல அவனுக்கு ஒரு பெரிய உபத்திரவம், பிரச்சனை, வேதனை வந்த பொழுது ஆண்டவரிடத்துல அழுது புலம்பினானா, ஆண்டவரே, இப்பேற்பட்ட சவாலனோட என் வாழ்க்கை சென்று கொண்டிருக்கிறது, என்னோடு கூட நீர் இருக்கிறீரா என்று நான் தெரிந்து கொள்ள நான் இதோ உம்முடைய காலடிகளை கடந்து போய் பார்க்கட்டும் என்று அவன் நடந்து செல்கிறதானே வாக்கிங் பண்ணுகிற பாதையில ஆண்டவருடைய காலடிகள் இருக்கிறதா என்று கவனித்தானா. அந்த இடத்துல பார்த்தா அந்த இடத்துல பார்த்தால் ஒரு நபருடைய காலடிகள் மாத்திரமே இருந்ததாம். ஆண்டவரை பார்த்து புலம்பி அழுது கேட்டானா, ஆண்டவரே, நான் நன்றாக இருக்கிற பொழுது என்னோடு கூட இருந்தீர், நான் உபத்திரவத்தில் அகப்பட்ட உடனே கஷ்டத்தினோட நான் செல்லுகிற நிலைமையை புரிந்தவராய் நீரும் என்னை விட்டு விலகி விட்டீரே. ஒரு நபருடைய காலடிகள் மாத்திரம்தான் இருக்கிறது, அதாவது என்னுடைய காலடிகள் மாத்திரம்தான் இந்த இடத்துல இருக்கிறது, நீரும் என்னை விட்டு விலகி விட்டீரோ என்று அழுது புலம்பினானா. ஆண்டவர் அவனோடு கூட பேச ஆரம்பித்தாராம். மகனே, நீ நல்ல சந்தோஷம் இருக்கிற பொழுது நான் உன்னோடு கூட நடந்தேன். ஆனால் இந்த நாட்களில தாங்க முடியாத பாரமும் வேதனையும் உபத்திரவமும் நீ அனுபவித்துக் கொண்டிருக்கிறதுனால உன்னால நடக்க முடியாது என்று எனக்கு தெரியும். ஆகவே என்னுடைய தோளின் மேல் உம்மை சுமந்து கொண்டிருக்கிறேன். அங்க இருக்கிறது உன்னுடைய காலடிகள் அல்ல, அது என்னுடைய காலடிகள் என்று ஆண்டவர் அவனோடு கூட பேசினாராம். எனக்கு அன்பான தேவனுடைய பிள்ளைகளை, இன்றைக்கு நீங்களும் உங்க வாழ்க்கையில உபத்திரவத்தின் மேல உபத்திரவம், போராட்டத்தின் மேல போராட்டம், வியாகுலத்தின் மேல் வியாகுலம் கடந்து வருகிற சூழ்நிலையில என்னை கர்த்தரும் கைவிட்டார், ஆண்டவர் என்னோடு கூட இருப்பாரே, ஆனால் இந்த சூழ்நிலைகள் ஏன் எனக்கு நேரிட வேண்டும் என்று புலம்பிக் கொண்டிருக்கிறீர்களா? கர்த்தர் உங்களை தூக்கி சுமக்கிற தகப்பனாக அவர் இருக்கிறார். சங்கீதம் அறுபத்தி எட்டு ஐந்து சொல்லுகிறது, திக்கற்ற பிள்ளைகளுக்கு அவர் தகப்பனாக இருக்கிறார். உங்களுக்கு யாரு இருக்கிறார்களோ இல்லையோ, உங்களை யாரு தேற்றுகிறார்களோ இல்லையோ, உங்களை அவர் சுமக்கிற தகப்பனாக இருக்கிறார். உங்களை தூக்கி சுமக்கிற தகப்பனாக அவர் இருக்கிறார். உங்கள் பட்சத்தில் அவர் இருக்கிறார். ஆகவே தான் எத்தனை மேடு பள்ளங்கள் வந்தாலும் நீங்கள் இன்னமும் ஜீவனுள்ள சாட்சியாக இந்த உலகத்தில் ஆண்டவருக்காக நின்று கொண்டிருக்கிறீர்கள். சோர்ந்து போக வேண்டாம் என் அன்பு தேவனுடைய பிள்ளையே. நீ எந்த நிலைமையில இருந்தாலும் அவர் உனக்கு தகப்பனாக இருக்கிறார். நீ எந்த பிரச்சனையில இருந்தாலும் உன்னை அந்த பிரச்சனையில இருந்து ஆண்டவர் தூக்கி எடுப்பார். உன்னை ஜீவனுள்ள சாட்சியாக நிறுத்துவார். கர்த்தர் இந்த வசனத்தின்படி உங்களை ஆசீர்வதித்து அந்த நாள் முழுவதும் நடத்துவாராக. கண்களை மூடி ஜெபிப்போமா? அன்பின் ஆண்டவரே, இதோ இந்த கால வேளையில என் அன்பு சகோதர சகோதரிகளுக்காக ஜெபிக்கிறேன். இவர்களை ஆசீர்வதியும், உம்முடைய ரத்தத்தினால் இவர்களை மூடி மறையும், இவர்கள் தேவைகளை சந்தியும். என் தேவனே, இதோ இவர்களுடைய நிலைமையை அறிந்திருக்கிற தேவன் எல்லா இக்கட்டுகளுக்கும் இவர்களை நீங்களாக்கி பாதுகாத்துக் கொள்ளும். எல்லா இக்கட்டுகளுக்கும் இவர்களை நீங்களாக்கி பாதுகாத்துக் கொள்ளும். இவர்களுடைய வலிகள் மாறுவதாக, வேதனைகள் மாறுவதாக, கலக்கங்கள் மாறுவதாக, இவர்கள் கண்ணீர் துடைக்கப்படுவதாக.
திக்கற்ற பிள்ளைகளுக்கு தகப்பனாயிருக்கிற ஆண்டவரே, யாரெல்லாம் நான் திக்கற்ற நிலைமையில் இருக்கிறேன் என்று புலம்பிக் கொண்டிருக்கிறார்களோ இப்பொழுதே இறங்கி வாரும். அவர்களை தூக்கி எடும், அவர்களுடைய நிலைமையை மாற்றி அவர்கள் பட்சத்திலிருந்து ஒரு அற்புதத்தை செய்தருளும். அவர்கள் துக்கம் சந்தோஷமாக மாற மகிமை கனம் துதி உமக்கு இயேசுவின் நாமத்தில் கேட்கிறோம் எங்கள் ஜெபங்களும் நல்ல பிதாவே. ஆமென், ஆமென். May God bless you. Have a good day.